அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டு போனாங்க, அரபிகளுக்கு பணங்காசு எல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாதுன்ட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை பார்த்து சொன்னாங்க, அரபிகளுக்கு பண பிரச்சனை கிடையாது, வறுமை பிரச்சனை கிடையாது, வறுமையை பத்தி நான் பயப்படல. இதோ ஒட்டகம் மேய்க்கிறாங்க பாருங்க, ஆடு மேய்க்கிறாங்க பாருங்க அப்படின்னு கையை காட்டுனாங்க. அரபிகள் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை காட்டி சொன்னாங்க, இன்னரு அஷா, இந்த ஆடு மேய்க்கிறவங்களை பாருங்க, காலில் செருப்பு இல்ல, உடுத்துறதுக்கு துணி இல்ல, முழுசா சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வயிறு ஒட்டி போய் கிடக்குது. இந்த அரபிகள் தான் ததாவலூன ஃபில் புன்யான், உலகத்திலேயே பெரிய கட்டிடங்களை கட்டுவதில் போட்டி போடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கும் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், துணி இல்லாம இருக்கிறான், செருப்பு இல்லாம இருக்கிறான். ஆனா உலகத்திலேயே பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க கையில தான் இருக்கும்ட்டாங்க. உலகத்துல பெரிய கட்டிடம் எங்கெங்க இருக்குது? யூரோப்பில், அமெரிக்காலையா இருக்குது, துபாயிலையும் சவுதிலையும் இருக்குது. பெரிய வெஸ்டர்ன் கல்ச்சரில் வேகமாக போய்கிட்டே இருக்குது. இந்த பொறாமைங்கிறது தனி வாழ்க்கையிலிருந்து நான் இப்போ சர்வதேச முஸ்லீம் உலகத்துக்கு வந்திருக்கிறேன். அரபுலகத்தில் என்ன பிரச்சனைங்க? ஒரு பெரிய யூத சைத்தானியத்தை கொண்டு வந்து மத்திய கிழக்குல அரபுலகத்துல கொண்டு வந்து நடு மத்தியில கொண்டு வந்து வைக்கிறான். என்ன செஞ்சிச்சு? இருபது நாடுகள், அரபு நாடுகள் என்ன செய்ய முடிஞ்சிச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல கொண்டு வந்து ஒரு நாட்டை கொண்டு வந்து இஸ்ரேலுன்னு ஒரு ஆக்கிரமிப்பு கள்ள குழந்தையை கொண்டு வந்து உள்ள வைக்கிறான். இன்னைக்கு எவ்வளவு பெரிய தலைவலியா இருக்குது. ஐம்பது லட்சம் பேரை ஹிட்லர் கொன்னானா இவனை. ஏதோ கொஞ்சம் பேரை விட்டுட்டு போயிட்டான். அவன் விடும்போதே சொன்னான், நான் எதுக்கு விடுறேன்னா இவன் எவ்வளவு பெரிய ஆபத்தானவன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் விடுறேன், இல்லைன்னா இவனையும் கொண்டு போயிருப்பேன், கொண்டுட்டு போயிருக்கலாமோ நம்ம நினைக்கிறோம். அவன் அந்த கொஞ்சம் பேர்களை ஏன் விட்டுட்டு போனாங்கிற அளவுக்கு இன்னைக்கு வருத்தப்படுற ஒரு பெரிய சைத்தானியத்தான வேலையை, ஒரு நாடோடி சைத்தானியத்தை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறானுங்க. எவ்வளோ பெரிய வேலையை பண்றானுங்க இன்னைக்கு. ஒரு ஒரு கோடி பேர் தான் இருப்பான், ஒரு கோடி பேர் தான் இருப்பான். அவன் மதத்துல எல்லாம் மாற முடியாது. அவன் பிறக்கும் போதே யூதனா பிறக்கணும். அப்படி ஒரு மதத்தை வச்சிருக்கிறான் அவன் யூதன். இருந்துட்டு இன்னைக்கு எவ்வளோ பெரிய வேலைகளை செய்யறான். அரபுலகத்தை எல்லாம் கைப்பாவை ஆக்கி அமெரிக்காவினுடைய அடிமையாக ஆக்கி என்னங்க நடக்குது? இதெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி எதுவுமே சொல்லாமல்லாம் கிடையாது. கியாமத்து வரைக்கும் இந்த அரபுலகம் எப்படி பயணிக்கும்ங்கிறத தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. நான் சொல்லட்டா, ஒரு ஹதீஸ முஸ்லீம் ஷரீஃப்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸை சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அந்த ஒரு ஹதீஸை இந்த எழுபத்தஞ்சு வருஷத்தை படம் போட்டு காட்டிரும்.
எந்த எழுபத்தஞ்சு வருஷம்? ரசூலுல்லாஹ் காலத்து எழுபத்தஞ்சு வருஷம், நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த எழுபத்தஞ்சாவது வருஷம். அரபிகளை பார்த்து சொன்னாங்க, சத்து சாலிஹூனர் ரோம், ரோமான யூரோப் அமெரிக்கா ஐரோப்பியர்களோடு நீங்க ஒரு ஒப்பந்தம் போடுவீங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவீங்க. எப்போ நடந்துச்சு இது? நைன்டீன் சிக்ஸ்டி செவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரலாறு. இஸ்ரேல் ஜெயிக்குது, அரபுலகம் துண்டாடப்படுது. அப்போ அமெரிக்கா யூரோப்போடு அரபு நாடு போட்ட ஒரு ஒப்பந்தம். இன்னைக்கு வருஷம் என்ன ஆச்சு? அறுபது வருஷம் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒப்பந்தத்துக்கு அமெரிக்கா யூரோப்புக்கு பின்னால் நின்று இஸ்லாமிய உலகத்தை அழிக்கிறதுக்கு இவன் தான் முதல்ல காரணமாக இருக்கிறான். அரபுலகத்தில் ஒரு தலைவர் எழுந்து வர விடவே மாட்டான், அரபிகளை விட மாட்டான். அது சதாமா இருந்தாலும் சரி, துருக்கியாக இருந்தாலும் சரி, எகிப்தினுடைய அர்துகானா இருந்தாலும் சரி, எங்கிருந்து எந்த தலைமை வந்தாலும் விட மாட்டான். ஏன்னா பணம் கொழிச்சு கிடக்குது. ஹசத்து தாங்க, பொறாமை தான், இதுல வேற ஒண்ணுமே கிடையாது, பொறாமை தான். ஒரு பெரிய பொறாமையினுடைய பின்னணியில சூழ்ச்சியில தான் இன்னைக்கு அதை மாட்டிக்கிட்டு. நான் அந்த ஹதீஸை முழுசா கூட சொல்லலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ அப்படியே ஐரோப்பியனுக்கு பின்னால் அமெரிக்காவு கூட ரோமுங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ரோமுன்னா இன்றைய ஐரோப்பாவும் அமெரிக்காவும் சேர்ந்தது தான் ரோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற வார்த்தையில அவனோடு நீ ஒப்பந்தம் போட்டுட்டு நீ அவனுக்கு பின்னால நின்று போர் செய்வ, ஈராக்குக்கு ஈரானுக்கு எதிராக போர் நடக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவன் ஈராக்கு மேல ஒரு பெரிய பொருளாதார தடை போடுவான், அதையும் சொன்னாங்க. ஈராக்கு மேல பொருளாதார தடை போடுவான்னாங்க. தெளிவான வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லும் போது யார சொல்லலாம், அரபிகளா தடை போடுவாங்கன்னு கேட்டாங்க. அஜமி அந்நிய ரோம் வந்து தடை போடுவான்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் அந்த ஹதீஸுக்குள்ளெல்லாம் போனேன்னா அது மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் நான் அந்த அப்படி பயணிச்சுட்டு அந்த இந்த ஒரு ஹதீஸ் மட்டுமே நீ சேர்ந்துட்டு என்னமெல்லாம் செய்வங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. நீ அரபு ரோமர்களோடு சேர்ந்துட்டு யூரோப்பியனோடு சேர்ந்துட்டு நீ இஸ்லாமிய உம்மத்தை நீ எப்படியெல்லாம் அழிவுக்கு கொண்டு வருவ, இப்படியெல்லாம் போய் நீ ஜெயிச்சு முடிச்சுட்டு கடைசியாக பலஸ்தீனத்தினுடைய போய் நின்று நீ கடைசி இவன் எங்க போய் நிப்பான் தெரியுமா? பலஸ்தீன மக்களை அழிக்கிறதுக்கு இவன் கூட்டமா போய் யூரோப்புக்கு பின்னால போய் நிப்பானா இவன். அந்த நேரத்துல தான் பலஸ்தீனத்துல போய் மண்ணில் கால் ஊன்ன உடனே இவன் படையில இருக்கிற ஒரு அமெரிக்காக்காரன் தன்னுடைய சிலுவையை உயர்த்தி சொல்லுவானா, கலப சல்ப் சலீப், இதுதான் ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவானாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, நீ எல்லாம் சேர்ந்து போய் இங்க முஸ்லீம் உம்மத்தை நீ அழிச்சிட்டு கடைசியில் அங்க போய் நிப்ப. அங்க போய் நிற்கிற பொழுது கடைசியா ஒருத்தன் சொல்லுவான் கலப சலீப், இதுதான் ஜெயிச்சிச்சும்பான். உடனே முஸ்லீம்ல ஒருத்தனுக்கு கோபம் வந்து அவன் வேகமா வந்து அவனை கொலை செய்வான். கொலை செஞ்ச உடனே உங்க ரெண்டு பேருக்கும் யுத்தம் ஆரம்பிக்கும். நீ அவன்கிட்ட இருந்து வெளியே வருவ. வெளியே வந்துட்டு இருக்கும் போதே ரஷ்யாவிலிருந்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் வெளியே வந்துருவாங்கன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் இந்த ஹதீஸை பிடிச்சி நூல் பிடிச்சி போனாலே இது எங்க போய் நிற்கும்? அடுத்தடுத்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து நாலு பெரிய யுத்தம் நடக்கும். அதுல ஒன்று அல் மல்ஹமத்துல் குபராங்கிற மூன்றாவது வேர்ல்டு வார் நடக்குங்கிறதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க ஹதீஸ்ல. அது எந்த பூமியில நடக்கும், எங்க வச்சு நடக்கும், அந்த இடத்தினுடைய பேர் என்ன, அதை சுத்தி நடக்கிற நிகழ்வு அத்தனைக்கும் சிரியா, பலஸ்தீன், பைத்துல் முகத்தஸ் இதை மையப்படுத்தி தான் இந்த யுத்தங்கள். இந்த வரலாறு சொல்றது எனக்கு இங்க நோக்கம் கிடையாது. ஆனாலும் நான் இதை சொல்றதனுடைய காரணம் என்னன்னா, அரபுலகத்துல உங்கள்கிட்ட உள்ள பிரச்சனை பணம் இல்லைங்கிற பிரச்சனை இல்லை. பணம் வந்துட்ட உடனே ஃபத்து நாஃபி சூஹா ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒருத்தனுக்கு ஒருத்தன் பொறாமையில நீ அடிச்சுக்கிட்டு உங்களுக்கு உங்களே நீங்க அழிவை தேடுவீங்கன்னாங்க. அந்த வார்த்தை இருக்குதா இல்லையா நீங்க ஹதீஸ்ல பாருங்க.
கத்தார் மேலே வந்தால் சவுதிக்கார விட மாட்டான். சவுதி நான் என்ன கேட்குறேன், ஒன்றும் இல்லாமல் ஈராக் ஆக்கணும், முஸ்லீம் நாடுகளுடைய உதவி இல்லாமலே ஈராக்க அழிச்சான். இப்போ ஈரான் நடந்துச்சே, ஈராக்கினுடைய வான்வெள்ளையை பயன்படுத்தினா, ஜோர்டானுடைய வான்வெள்ளையை பயன்படுத்தினா, கொடுத்தது யாரு? முஸ்லீம்களுடைய தயவு இல்லாம முஸ்லீம் உம்மத்தை அழிக்க முடியாதுங்க. இவன்லாம் விலை போயிடுவான்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அப்படியே போய் போய் இன்னொரு வார்த்தையை சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க, அடுத்து என்ன நடக்குதுன்னு நான் அதை சொல்லிட்டு வர்றேன். சும்ம தகுசூன ஜசீரத்தல் அரப், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஜசீரத் அரேபிய தீபகற்பத்தில் இருக்கிற அரபு நாடுகள் பூராவும் அதிகாரத்தை இழக்கும், ஆட்சியை இழக்கும், ஒரு கட்டத்தில் ஒண்ணுமில்லாம போயிடுவான். அவங்களுக்கு எதிராக முஸ்லீம்கள் யுத்தம் செய்வார்கள். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜசீரத்தில் அரபுக்கு எதிராக முஸ்லீம்கள் யுத்தம் செய்வாங்க அப்படின்னா முஸ்லீம்கள் யாரு, அரபு உலகம் யாரு? யாருங்க அரபு உலகம் யாரு, முஸ்லீம்கள் யாரு? அவன் ஒண்ணுமில்லாம ஆயிடுவான்னு அர்த்தம். அமெரிக்கா ஐரோப்பாவுடைய கைப்பாவை, இஸ்ரேலினுடைய கைப்பாவை ஆயிடுவான். இன்னைக்கு கொண்டு போய் நீ எங்க வேணாலும் வச்சுக்கோ உன்னுடைய கள்ள குழந்தைய, ஏன் அரபுலகத்துல மத்தியஸ்ல பைத்துல் முகத்தஸ்ல கொண்டு வந்து நீ குடி வச்சு அந்த மக்களை கொஞ்சம் கொஞ்சமா கொன்று குவிச்சு ஒரு பெரிய சுடுகாடா மாத்திட்டு இருக்கிறான். பலஸ்தீனத்தை ஒண்ணுமில்லாம ஆக்கி வச்சிருக்கிறான். போய் நிவாரணம் தேடுறவங்களை கூட கொலை செய்யற அளவுக்கு ஈனப்பிறவி உலகத்துல எவனும் செய்ய மாட்டான். சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வந்து நிக்கிற பிள்ளைங்களையும் கொண்டு வந்து சாப்பாட்டுக்கு வந்து நிக்கிற இடத்துல வந்து நீ குண்டை போடுற உலகத்துல எங்கேயாவது நடந்திருக்குமா? ஆனா இவனுக்கான அழிவு அது தெளிவாக இருக்கிறது. எப்பவுமே allah பலஸ்தீன மக்களை allah விட்டு கொடுக்க மாட்டான். என்ன ஒன்னே ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, நம்ம எல்லாம் வருத்தப்படுறோம், கவலைப்படுறோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தாலா ஒருத்தனுடைய ஈமான் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் allah சோதிப்பான். எனக்கும் உங்களுக்கும் ஈமான் அவ்வளவுதான். ஆனா நம்மளோடு ஒப்பிட்டு யாரை பார்க்கக்கூடாது? பலஸ்தீன போராளிகளை பார்க்கக்கூடாது, அந்த பிள்ளைகளை பார்க்கக்கூடாது. நம்ம அவங்களுக்காக துவா செய்கிறோம், allah அவங்கள பலப்படுத்தணும், அவங்களுடைய எதிரிகளை அழிக்கணும், அதெல்லாம் நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்கிறோம், அந்த மக்களுக்காக கண்ணீர் வடிக்கிறோம், கையேந்திரோம். ஆனால் அந்த பிள்ளைங்களை பற்றி ஒன்று தெரியுமா? இந்தியாவில இருந்து கேரளாவில் இருந்து ஒரு பெரிய முதர்ரிஸ், பெரிய ஸ்காலர், பெரிய ஹத்தீபு ஜியாரத்து போனார். பலஸ்தீனம் இப்படிலாம் இது பண்ண போகும்போது போகிற வழியில் பலஸ்தீனத்தில் ஒரு பள்ளியில் போய் தொழுகிறார். அவர் ஒரு பள்ளியில் போய் தொழுகிறார். தொழுதுட்டு வெளியே வரும்போது ஒரு எட்டு வயசு பையனும் வெளியே வந்தான் அவரோட சேர்ந்து. அப்போ அவன்கிட்ட பேச்சு கொடுக்குறார் இவர், இந்த ஆலிம். இந்த ஆலிம் சொல்கிறார், நான் பேச்சு கொடுத்தேன், இப்போ எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா? பலஸ்தீனை பற்றி விசாரிக்கும் போது உங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்களா, அப்பா அம்மா இருக்கிறாங்களான்னு சொல்லி கேட்டேன். அப்போ அந்த பையன் சொன்னான், எனக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை அப்படின்னு சொன்னான். இது நமக்கு வேணா புதுசாக இருக்கலாம், ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு அது சாதாரணமான விஷயம். ஏன்னா எல்லா குடும்பத்திலேயுமே சிங்கிள் பேரண்ட் அல்லது பேரண்டே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒருத்தர் இருப்பாங்க அல்லது ரெண்டு பேர், ரெண்டு பேரும் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர். ஏன்னா குண்டு போ குண்டு போட்டு கொண்டுக்கிட்டே இருக்கிறான். அதனால் அந்த பிள்ளைங்களை குழந்தைகளையும் கொன்றான், பெற்றோர்களையும் கொல்றான். அதனால் ஒரு வீட்டில் முழுசு அந்த குடும்பத்தின் உறுப்பினர்கள்லாம் இருக்கிறது நமக்கெல்லாம் கற்பனை கூட அதை செய்ய முடியாது.
காலையில எழுந்திருச்சு போவாங்க, மாலையில முழுசா பேரண்ட்ஸ் இருப்பாங்களாங்கிறது தெரியாது. அப்படித்தான் அந்த மக்களுடைய வாழ்க்கை. அந்த எட்டு வயசு பையன்ட்ட வாப்பா இல்லை அம்மா இல்லைன்னு சொன்ன உடனே நான் கேட்டேன், தம்பி நீ என் கூட இந்தியாவுக்கு வந்துறியாப்பா, உன்னை நான் டாக்டர் ஆக்குறேன், உன்னை பெரிய இன்ஜினியர் ஆக்குறேன், என் கூட வரியா அப்படின்னு அந்த எட்டு வயசு பையன்ட்ட நான் கேட்குறேன். அந்த பையன் என்கிட்ட திருப்பி கேட்டால், உங்களோட இந்தியாவுக்கு வந்தால் நீங்கள் டாக்டர் ஆக்குவீங்க, இன்ஜினியர் ஆக்குவீங்க, என்ன ஷஹீத் ஆக்குவீங்களான்னு கேட்குறான் அவன். எட்டு வயசு பையன் கேட்குறான், என்ன ஷஹீத் ஆக்குவீங்களான்னு கேட்குறான். என்ன ஈமான்ங்க இது? அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்துல எவ்வளோ பெரிய இந்த தீனை வந்து உறைஞ்சு போய் கிடக்குதுன்னு பாருங்க. நானும் நீங்களும் என்ன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அந்த பிள்ளைங்க எந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க? தங்களுடைய கஃன்களை கையில வச்சுக்கிட்டே சுத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம துன்யா துன்யா துன்யாவுக்கு பின்னால ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அந்த பிள்ளைகளினுடைய, அந்த போராளிகளினுடைய, பலஸ்தீன மக்களுடைய பிரச்சனையினுடைய அடிப்படையே இந்த அரபுக்காரர்களுடைய, அரபிகளினுடைய பொறாமை தாங்க.